அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் 20 முதல் May 20, 2025 மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விரயம் தவிர்க்க விழிப்புணர்வோடு செயல்படும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். விரயம் தவிர்க்க விழிப்புணர்வோடு செயல்படும் காலம். இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் செலவு பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வேஸ்ட்டு செலவாக வீண் விரயமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விழிப்புணர்வோடு செயல்படணும் அப்படின்னாக்கா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது ஒரு கேஷுவலான விஷயமா சாதாரண விஷயமா இருக்கும். திடீர்னு தோணும், அப்படி டக்குன்னு அதுபடி செய்வீங்க, கரெக்டாக இருக்கும். எப்படிப்பா உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படிம்பாங்க. இந்த விழிப்புணர்வுங்கிறது எப்படின்னே உங்களுக்கே தெரியாது. அதுதான் இப்படி ஃபீல் ஆகும். இது மாதிரி இருக்கிறோமே, இது மாதிரி நடக்குமே, இவன் இப்படி தான் பண்ணுவானே, இது இப்படி தான் நடக்குமே, இப்படிலாம் உங்களுக்கு தோணும். டக்குன்னு அதை சரி பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் மெடிடேஷன்னு சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா அவ்வளோ சொல்லியும் அந்த அன்புள்ளங்கள் 90%க்கு மேலே கேட்கறது இல்லைங்கிறது தெரியுது. ஏன்னா நான் கொஞ்சம் மெடிடேட் பண்ணாக்க தெரியும். நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்கன்னாக்கா எனக்கு கொஞ்சம் நிறைய அங்கங்கே பளிச்சு பளிச்சுன்னு அந்த இது தெரியும், நட்சத்திரங்கள் மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். ஏன்னா ஏழரையின் பிடியில் இருக்கீங்க. செவ்வாய் உங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரார். அவர் வேகம் கோபம் கொண்டவர், அமைதியாக உட்கார முடியாது. அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்குவீங்க. திடீர்னு எடுத்தேன் கவுத்தேன்னு பிஹேவ் பண்ணக்கூடிய ஆளுங்க. இப்போ போய் 12ஆம் இடம் வலுக்குது. 12ல் சனி பகவான் மட்டும் விரயச்சனியாக இருந்து அப்படி ஒரு விரயங்களை கொடுப்பார்னு இல்லை. கூடவே யார் இருக்கார்? 2 7 குடையவன்.
மாரகத்திற்குப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவன் 12ஆம் இடத்துல இருக்கான். 2ஆம் இடத்ததிபதி 12ல இருக்கிறப்ப வர்ற பணம் அப்படியே காலியாயிடும். அதுவும் உச்சமாக இருக்கிறான். கவனமாக இருக்கணும். உங்களுக்குன்னே ஆளுங்க வருவாங்க. எவனாவது வந்து உங்களை கெடுத்து விட்டுருவான். அதுக்கேற்ற கவர்ச்சியான சூழல் இருக்கும். மனம் மயங்கி அழகு கவர்ச்சியில் மயங்கி விரயத்தை நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி, விரயத்தை வரவழைச்சிக்கிறது நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ரொம்ப கவனம் தேவை. கூடவே ராகுவும் இருக்கிறார். ராகுவும் சனி பகவான் போன்றே வேலை பார்ப்பார். ரொம்ப கவனமாக இல்லைன்னாக்க பரபர பரபரன்னு அதை பிரட்ட போகிறேன், உருட்ட போகிறேன், பெரிய அளவுக்கு காசு சம்பாதிக்க போகிறேன்னு ஓடி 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 உழைச்சி நல்லதை அடையிறதுக்கு பதிலாக கெட்டது ஓடி ஓடி விரயம். அட ஒரு அடி விழுந்ததும் பேசாமையாக இருந்திருக்கணும். ஃபர்தராக எப்படி கீழே விழுந்துட்டா விழுந்தே இருக்க முடியுமான்னு எந்திரிச்சு ஃபர்தராக முயற்சி பண்ண திரும்ப அடி அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு பண்ணுவார். தொடர் அடிகளாக இருக்கும், கவனமாக இருக்கணும். அண்டு 3, 6 குடையவனும் 12ல இருக்கான். என்ன ஏதோ தோல்வி வந்துருச்சு, அதனால் விட முடியுமா? ஏன்னா செவ்வாய் மோடு முட்டி கோல்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஃபோர்ஸில் இறங்கி பெரட்டிடுவோம் உருட்டிடுவோம்னு தைரியமாக கடனை கடனை வாங்கி செஞ்சிருவோன்னு தீவிரமாக செயல்படுறது, இல்லை கடனை கடனை வாங்கி செயல்படுறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. இதெல்லாம் அடக்கி வாசிக்கணும். அது நீச்ச பங்கம் ஆயிருந்தாலும், ஏன்னா புதன் வந்து நீச்ச வீட்டில் இருக்கார், நீச்ச பங்கமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அவர் 6 குடையவனாக வர்றார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு பெரிய கடனை ரிஸ்க் எடுக்கிற மாதிரி போட்டி பொறாமைகள் பகை விரோதத்தை முறியடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓவராக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா ஆபத்து. ஆனால் 12ஆம் இடம் வலுக்குது. இருந்தாலும் அந்த சூரியன் உங்க ராசியிலேயே உச்சமாக இருக்கிறது சிறப்பு. அதிர்ஷ்டங்கள் வரும். மேலதிகாரிகள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள் வழி நன்மைகள் கிடைக்கும். ஏதோ செலவுக்கு அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது, லோன் சாங்ஷன் பண்ணி கொடுக்குறது, அதெல்லாம் அளவோடு செஞ்சுக்கணும். லோன் வாங்கக்கூடாதுங்கிற அப்புறம் லோனுங்கிறீங்கன்னா அவசியமான செலவுக்கு வாங்கிக்கலாம். ஓவராக புதுசாக ஏதாவது பெரட்ட போகிறேன் உருட்ட போகிறேன்னு பண்ணக்கூடாது. நெருக்கடிகளுக்கு வாங்கிட்டு கம்மியாக ரிஸ்க் எடுக்காமல் வாங்கிக்கணும். குரு பகவான் 9, 12 குடையவன். அவன் 2ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் 15/5/2025 வரைக்கும் தான் அவர் 2ஆம் இடத்துல இருந்து சுப பலன்களை கொடுப்பார். குடும்பத்தில் நல்ல சுப காரியங்கள் நடக்கிறது, சுப விரயங்கள் பண்ணிக்கலாங்க. விரயம் மேலோங்கும்னு இருக்கேன்ல. இப்போ அவசியமாக பொண்ணு இருக்கா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். இல்லை பசங்களுக்கு படிப்புக்கு செலவு பண்ணணும். இல்லை உடம்பு வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வியாதி சிக்கல் அதை தீர்க்கறதுக்கு செலவு பண்ணணும்னா அதெல்லாம் பண்ணிக்கலாம். அது வீண் விரயம்னு எடுத்துக்க கூடாது. சுப விரயம். ஏதோ அம்மா அப்பாவுக்கு இது பண்ணால் கூட அவங்களுக்கு ஒரு ஆத்மா சாந்தி அடையும், உங்களுக்கும் திருப்தி இருக்கும். நல்லா கவனிச்சோம்ப்பா அம்மா அப்பாவை அப்படின்னு அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கலாம். புதுசாக இப்போ போய் நான் பெரட்டுறேன் உருட்டுறேன், இந்த வேலையை செய்ய போகிறேன், புதுசாக வேலை செய்ய போகிறேன், அடி விழுந்தாலும் திரும்ப நான் வேற இது பண்ண போகிறேன், வேறு தொழில் பண்ண போகிறேன், அந்த வேலையெல்லாம் இந்த மாதம் வேண்டாம். கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். 15/5க்கு அப்புறம் அந்த குரு பகவானும் 3ஆம் இடத்துக்கு போகிறார். அது கொஞ்சம் சுமார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாயும் நீச்ச வீட்டில் இருக்கார் ஏப்ரல் 20. அது கிட்டத்தட்ட செவ்வாய் வந்து ஃபுல்லாகவே நீச்ச வீட்டில் தான் இருக்கார் இந்த மாதம் ஃபுல்லாக 20/5 வரைக்குமே. அதனால் ஒரு வீக்காக தான் இருக்கும். திடீர்னு பயந்துக்கிட்டு ஏதோ ஒன்று எடுத்தேன் கவுத்தேன்னு உங்களை அறியாமல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனம் தேவை. அண்டு ராகு கேதுவும் 19/5/2025 அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறது சிறப்பு. இந்த ராகு அபரிமிதமான லாபத்தை, அதிரடி வெற்றிகளை, பெரிய அளவுக்கு நன்மையை கொடுப்பார். ஆனால் நீங்கள் பேராசையோடு செயல்படக்கூடாது. புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் நல்லபடியாக கிடைக்கும். ஏன்னா மேஷ லக்னம், மேஷ ராசிங்கிறது சரலக்னம், சரராசி. அதுக்கு 11ஆம் இடம் பாதகம். 11ல் ராகு வரப்ப பேராசையோடு செயல்பட்டு புதிய நபர்களை நம்பி இழக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் மெடிடேட் பண்ணிட்டு புதிய நபர்களை நம்பி ஏதோ ஓரளவு கால்குலேட்டிவாக, ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல், ஒரு ஏதாவது இதாக அடி விழுந்தாலும் பரவாயில்ல தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி சாதாரணமாக பயந்துக்கிட்டு செஞ்சுருப்பீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால ஒரு பயம் குழப்பம் இருக்கும், பயந்துக்கிட்டே செஞ்சுருப்பீங்க. ஆனால் பிரம்மாண்டமான லாபமாக மாறும். அதை அப்படியே விரயம் பண்ணிடக்கூடாது. லாபத்தை அவர் கொடுப்பார் ராகு. அதை அப்படியே விரயம் பண்ணுறதுக்கு 12ஆம் இடம் வலுக்குது. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது ஆபத்து. அதுவும் குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலெல்லாம் பிரச்சனைகள், கண்டங்கள், விரயங்கள், குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேரு கெடுத்துக்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு நல்ல மெடிடேட் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. ஒர்க் அவுட் ஆகுறதுன்னா உள்ளுக்குள்ளே அந்த உடம்புல அந்த அதிர்வை உணரலாம். உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும், முகத்திலேயே தெரியும். மற்றவங்களே பார்த்தா என்ன இவன்ட்ட ஒரு பளிச்சுன்னு இருக்கான், ஏதோ ஒரு தேஜஸ் இருக்கே அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரியும் இருக்கும். ஏன்னா 5ல் அந்த கேது இருக்கிறப்ப அது பலிதமாகும். நீங்கள் மெடிடேட் பண்ணலன்னா ஞான கிறுக்கன் போல அடி உளுந்திருக்கு, திரும்ப திரும்ப எந்திரிச்சு அடி வாங்கிட்டு இருப்பீங்க. திரும்ப திரும்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியே டோட்டலாக முழுகி போயிடுற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. இது பயமுறுத்துகிற மாதிரி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா 12ஆம் இடம் அப்படி வலுக்குது. அதிர்ஷ்டம் கிடைச்சும் லாபம் கிடைச்சும் அதை இழப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு தலைப்பே விரயம் தவிர்க்க விழிப்புணர்வோடு செயல்படணுன்றிருக்கேன். கிட்டத்தட்ட சூரியன் 15/5/2025 வரைக்குமே உச்சமாக இருக்கிறது சிறப்புங்க. அடுத்த லாஸ்ட் ஒரு 5 நாள் தான். ஏன்னா 20/5 வரைக்கும் பலன் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் 5 நாள் தான் அவர் மாறுறார். அவரும் கொஞ்சம் சுமாராக வேலை பார்க்க ஆரம்பிப்பார். திமிரா லாஸ்ட் 5 நாள் திமிரா பிகவ் பண்ணி பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து அதிர்ஷ்டம் கிடைக்கும் நம்பி ஏமாறுறது, பேரை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருவார். அந்த லாஸ்ட் 5 நாள் சூரியனும் கெடுக்கிற மாதிரி இருக்கார். அதனால செலவு பண்ணுறதா ரொம்ப ரொம்ப யோசித்து, ரொம்ப அவசியமான்ட்டு யோசித்து செலவு பண்ணணும். அண்டு எவ்வளவு செலவு பண்ணணுமோ அதில் பாதி இல்லை அதுக்கு கீழே தான் செலவு பண்ணணும். இப்போ ஒரு 10 ரூபா செலவு பண்ணலாங்கிற ஒரு சூழலில் அது 10 ரூபான்னா உங்கள் ரேஞ்சுக்கு ஏற்றபடி வெறும் 10 ரூபாயா, 10,000 ரூபாயா, 10 லட்ச ரூபாயா, இப்படி இதெல்லாம் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அந்த செலவு பண்ணணுன்னா அதில் 5000 ரூபா தான் செலவு பண்ணணும், இல்லை அதுக்கு கீழே தான் செலவு பண்ணணும். ரொம்ப அவசியமான யோசிச்சுட்டு தான் செலவு பண்ணணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் மேஷ லக்னம் மேஷ ராசி அன்புள்ளங்கள் தப்பிச்சுக்கலாம். மெடிடேட் பண்ணலன்னா விரயங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும், மன நிம்மதியை கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். தூக்கம் அல்ல, பயங்கர ரிஸ்க்கு. எப்படி எந்திரிக்க போகிறேன், எப்படி நான் வந்து மீண்டு வர போகிறேன் அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலே, ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்குது, புதனும் அதோடு இணைந்து அவனும் 3ஆம் இடத்ததிபதியா விளையாட்டு பிள்ளையா ஏதாவது கிண்டல் நக்கல் நையாண்டி ஏதோ சும்மா ஜாலி அப்படின்னு எதிர்பாலினர்கிட்ட பிஹேவ் பண்ணி பேசி பேரை கெடுத்துக்கிறது, உங்கள் நிம்மதியை கெடுத்துக்கிறது அப்படி ஆயிடும். ஜாக்கிரதை. ஏன்னா அந்த சுக்கிரனோடு ராகு இணைந்திருப்பது ஒழுங்கற்ற ஆளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கெடுதல் பண்ணுற மாதிரி ஆளாக இருப்பாங்க. ஜாக்கிரதை. அதில் கவனமாக இருந்துட்டு இந்த மாதத்தை ஈஸியாக கடக்கலாம், இல்லாட்டி ஆபத்து தான். அதனால தான் தலைப்புலேயே டேஞ்சரஸாக போட்டிருக்கேன். குரு வந்து 15 வரைக்கும் அங்கே தான் இருப்பார், அது நல்லதுன்ட்டு. இருந்தாலும் அவசியமான செலவுகளை பண்ணுங்க, அவர் காசை கொடுப்பார். 15/5க்கு அப்புறம் அவரும் 3ஆம் இடம் போயிடுவார். அப்போ காசு பணம் வர்றதே தடையாகும். அதனால் சேமித்து வச்சுக்கணும். ஏற்கனவே வச்சிருக்கிற லாபத்தை தொழில் வேலை ரீதியாக வந்தது எல்லாத்தையும் இழக்கிற மாதிரி ஆயிடும். ஜாக்கிரதை. ஏன்னா சனி பகவான் விரயச்சனியாக இருக்கிறார். நீங்கள் எப்படிலாம் செலவு பண்ணக்கூடாது, எப்படிலாம் உங்களுக்கு இந்த நிம்மதி சந்தோஷம் கெடும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்குற காலம்தான் இந்த விரய சனியோட காலம். அவர் உங்களுக்கு பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறதால தொழில் வேலை ரீதியாக கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ளுங்க, தப்பிச்சுக்கலாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற ஆள் சூப்பராக சொல்லி கொடுத்துருவார். வெளியில் உள்ள ஆள் தான் கொஞ்சம் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். மெடிடேட் பண்ணிங்கன்னா அவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும், அதுபடி செய்வீங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.